ஹலோ ஆஸ்பிரன்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நடந்து முடிஞ்ச TNPSC combined technical service diploma and ITI லெவலில் கேட்ட INDIAN ECONOMY TAMILNADU administration ரிலேட்டடான கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதில் மொத்தம் 22 கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. வாங்க ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். சரக்கு மற்றும் சேவை வரியில் வரி மீதான வரி நீக்கப்படுவதால் பொருட்களின் செலவில் ஏற்படுத்தும் நேரடி பாதிப்பு பொருட்களின் செலவு குறைகிறது. ஆப்ஷன் பி. இது ஜிஎஸ்டி அந்த டாபிக் கீழே வரும். 12th பொருளாதாரம் பாடம் 9 நிதி பொருளியலில் ஜிஎஸ்டி பற்றி கொடுத்துருப்பாங்க. இது பார்த்திங்கன்னா ஜிஎஸ்டி வரியானது சரக்கு மற்றும் சேவை விற்பனையில் உள்ள அடித்தள விளைவை நீக்கியது. இது பொருட்களுக்கான செலவில் நேரடி விளைவை ஏற்படுத்தியது. இது வரிக்கு வரி என்பதால் நீக்கியதால் பொருட்களுக்கான செலவு குறைந்தது. இதுதான் நமக்கு ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பின்வரும் பட்டியல்களை பொறுத்துக. ட்ரைசம் 1979, NREP 1980, PMAGSY 2010, MGNREGS 2006. Option B. இது வந்துட்டு நமக்கு 11வது பொருளாதாரம் பாடம் 10 இதில் இருக்குது. பார்த்திங்கன்னா PMAGSY 2010, TRYSEM 1979, NREP 1980, MGNREGS 2006. நிதி ஆணையம் மற்றும் தலைவர்கள் பற்றி சரியானவற்றை தேர்வு செய்க. நான்காவது கமிஷன் ராஜமன்னார், இது சரி. அடுத்தது 12வது நிதி குழு வந்துட்டு சி ரங்கராஜன், இதுவும் கரெக்டு. 6 இதுவும் தப்பு, 6 8ம் தப்பாக கொடுத்துருக்காங்க. இது வந்துட்டு நமக்கு 12th பொருளாதாரம் அலகு 9 நிதி பொருளியலில் இருக்கும். ஆறாவது வந்துட்டு பிரம்மானந்த ரெட்டி, எட்டாவது YB Chavan, நான்காவது ராஜமன்னார், 12வது சி ரங்கராஜன். கரெக்டு. இதனால தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த 15ம் நம்ம பார்த்தீங்கன்னா அது அடிக்கடிக்க கேட்குறது ஒரு டேபிளாக இருக்குது. ஒன்றும் இல்லை, இது இயரும் இதுவும் கூட கேட்குறது இல்லை, இதையும் இதையும் தான் மேட்ச் the ஃபாலோவிங்கில் கேட்குறாங்க. அடுத்து சரியான பொருத்தங்களை கண்டறிக. முதன்மை துறை மீன் பிடித்தல், மூன்றாம் துறை வர்த்தகம், உணவகம் மற்றும் தங்குமிடங்கள், இது ரெண்டும் கரெக்டு. இரண்டாம் துறை கல்வி, மருத்துவம், பொது சுகாதாரம், இது வராது, இதெல்லாம் சேவை துறையில் வரும். அடுத்தது சமூக சமுதாய தனிப்பட்ட சேவைகள், போக்குவரத்து மற்றும் இதுவும் சேவை துறையில் வரும். 1 3 தான் சரி. இது பார்த்தீங்கன்னா 10வது பொருளாதாரம் பாடம் 1 மொத்த உள்நாட்டு உற்பத்தி அதில் கேட்டிருக்காங்க. முதன்மை துறையில் பார்த்தீங்கன்னா கால்நடை, பண்ணைகள், மீன் பிடித்தல், சுரங்கங்கள், காடு வளர்த்தல், நிலக்கரி போன்ற மூலப்பொருட்களை உற்பத்தி செய்தது எல்லாமே முதன்மை துறை. மூன்றாம் துறை பார்த்தோம்னா அரசு அறிவியல் ஆராய்ச்சி, போக்குவரத்து வர்த்தகம், தபால் மற்றும் தந்தி.
அடுத்த கொஷின், கனிம வளங்கள் அவை கிடைக்கும் மாவட்டங்களுடன் பொருத்துக. புதை வடிவ சுண்ணாம்புக்கல் Ariyalur, Perambalur. Magnesite Salem, graphite Sivaganga, bauxite நிலக்கரி மற்றும் பழனி மலைகள். Option C. இது வந்துட்டு நமக்கு 10th புவியியல் பாடம் 7. இதில் தமிழ்நாடு மானுட புவியியல் எங்கெங்கே என்ன கிடைக்கும்? சேலம் மாவட்டத்தில் உள்ள கஞ்சமலையிலும் திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள கல்வராயன் மலையிலும் இரும்பு தாது கிடைக்கும். சேலம் அருகே மேக்னசைட் தாது கிடைக்கிறது. சேர்வராயன் குன்றுகள், கோத்தகிரி, உதயமண்டலம், பழனிமலை மற்றும் கொல்லிமலை பகுதியில் பாக்சைட் தாதுகள் கிடைக்கின்றன. திருச்சி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர் மாவட்டங்களில் ஜிப்சம் கிடைக்குது. கன்னியாகுமரி கடற்கரை மலைப்பகுதிகளில் இல்மனைட் மற்றும் ரூட்டைல் காணப்படுகிறது. அடுத்து கரூர், மதுரை, நாமக்கல், பெரம்பலூர், ராமநாதபுரம், சேலம் மற்றும் திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களில் சுண்ணாம்பு கிடைக்கிறது. கோயம்புத்தூர், தருமபுரி, கரூர், நாமக்கல், நீலகிரி, சேலம், திருச்சி, திருநெல்வேலி, வேலூர் மாவட்டங்களில் மேக்னசைட் கிடைக்குது. பெல்ஸ்பார்க், படிக்கல், தாமிரம் மற்றும் காரியம் ஆகியவை மாநிலத்தின் சில பகுதிகளிலும் கிடைக்கின்றன. அடுத்த கொஷின், இந்தியா தாராளமயமாதல் கொள்கையை கடைபிடிக்கிறது. இது சரி. 1991ஆம் ஆண்டு புதிய பொருளாதார கொள்கையில் LPG அறிமுகம் செய்தது. கூற்று காரணம் இரண்டும் சரி. கூற்று காரணத்துக்கு சரியான விளக்கமாகும். அடுத்தது 11வது பொருளாதாரம் பாடம் 9 இந்திய பொருளாதாரம். இதில் பார்த்திங்கன்னா தொழில்துறை சீர்திருத்தங்கள். அதில் வந்துட்டு புதிய பொருளாதார கொள்கை 1991 ஜூலை 24ஆம் ஆண்டு பாரத பிரதமர் அறிவித்தார். இது நமக்கு இருக்குங்களா? 1991 புதிய பொருளாதார கொள்கை. இது வந்து தாராளமயமாதல் கொள்கையை கடைபிடிக்கிறது. மூன்றுமே வரும். தாராளமயமாதல், தனியார் மயமாதல், உலகமயமாதல், மூன்று கொள்கைகளுமே வரும். நமக்கு ஆப்ஷனில் ஒன்று தான் கொடுத்துருக்காங்க. பட் 2023 2024ஆம் ஆண்டைய பொருளாதார ஆய்வறிக்கையின்படி குறுநிதித்துறையில் இந்தியாவின் இடமானது இரண்டாவது பெரிய நாடாகும். இது வந்துட்டு கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடானது. நம்ம இந்த எக்கானமிக் சர்வேலேருந்து எடுத்து கொடுத்துருக்கோம். India has the second largest micro finance sector. 2025ஆம் ஆண்டு முதல் மனதின் குரல் நிகழ்ச்சியில் இந்திய பிரதமர் உரையாற்றிய நாள் 19 ஜனவரி. பார்த்திங்கன்னா அது நம்ம பொதுவாக வந்துட்டு குடியரசு தினம்னு போட்டிருப்போம். அவர் வந்துட்டு குடியரசு தினத்தை மென்ஷன் பண்ணியிருப்பார். பட் அவர் உரையாற்றினது வந்துட்டு மன் கி பாத் என்னைக்குன்னா third Sunday instead of fourth Sunday.
ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அது நடந்திருக்கும். வரவு செலவு திட்டத்தின் சாராம்சம் வரவு மற்றும் செலவுகளை சமன்படுத்துவதாகும். கரெக்டு. வரவு செலவு திட்டம் ஒரு கொள்கை நடைமுறைப்படுத்தும் வழிமுறையாகும். இதுவும் கரெக்டு. அடுத்தது, அரசின் வருமானம் பற்றி சரியான கூற்றை தேர்ந்தெடுக்க. வரி என்பது குடிமக்கள் எவ்வித பிரதிபலனும் எதிர்பாராமல் அரசுக்கு கட்டாயமாக செலுத்தக்கூடியது. இது கரெக்டு. அரசுக்கான மற்றொரு முக்கியமான வருவாய் ஆதாரம் கட்டணம். இதுவும் கரெக்டு. பொது நிர்வாகத்தினரிடம் வரி செலுத்துவோர் எவ்வித பிரதிபலனும் எதிராமல் செலுத்த வேண்டியது. இது தவறு. அடுத்த கொஷின், இந்திய விவசாயிகளின் 2024ஆம் ஆண்டு போராட்டங்களின் முக்கிய கோரிக்கையானது கீழ்கண்டவற்றுள் எது? குறைந்தபட்ச ஆதரவு விலைக்கான சட்டப்பூர்வ உத்தரவாதம். இதுதான் போராட்டம் பண்ணாங்க, இது நமக்கு தெரியும் மேக்ஸிமம். ஏன்னா பெரிய போராட்டமாக நடந்துட்டு இருந்துச்சு அது அந்த டைமில். 9வது ஐந்தாண்டு திட்டத்தின் தனிச்சிறப்பு பூஜ்ஜிய பற்றாக்குறை நிதியாக்கம். இதற்கான பண மூலங்கள் இந்திய ரிசர்வ் வங்கியினால் அரசின் பயன்பாட்டிற்கு உருவாக்கப்படும் நிதி, வங்கிகளின் வைப்பு தொகையினால் உருவாக்கப்படும் கடன் உருவாக்கம், பொதுமக்களிடமிருந்து பெறும் பணம், NGOs மூலம் பெறப்படும் பணம். இது ரெண்டு தவறு. Option C. தமிழ்நாட்டில் புதுமை பெண் திட்டம் பொருளாதார ரீதியாக நலிவடைந்த குடும்பங்களைச் சேர்ந்த பெண்களிடையே உயர்கல்வியை ஊக்குவிப்பதை நோக்கமாக கொண்டது. இது கரெக்டு. இத்திட்டம் தமிழ்நாட்டின் கிராமப்புறங்களில் உள்ள பெண்களுக்கு மட்டுமே கிடைக்கிறது. இது தவறு. கிராமப்புறத்திலும் கிடைக்கும், நகர்ப்புறத்துலையும் கிடைக்கும். Option C. மக்களை தேடி மருத்துவம் குறித்து சரியான கூற்றுகளை கண்டறியவும். இது வந்துட்டு ஒரு எக்ஸ்பர்ட் கமிட்டி, இது வந்து ஆப்ஷன்ஸ் வந்து தப்பாக கொடுத்துருக்காங்க. அணுக இயலாத மக்களின் மருத்துவ சேவைகளை பூர்த்தி செய்ய தொலைபேசி வழியாக சேவை வழங்குதல், இன்முறை மருத்துவம் மற்றும் நோய் தடுப்பு சிகிச்சையை நேரில் வழங்குதல். இத்திட்டத்திற்கு ஐக்கிய நாடுகளின் சக அமைப்பு திட்டக்குழு விருதுகளை 2024ஆம் ஆண்டு பெற்றுள்ளது. 3 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. பட் இதுதான் எக்ஸ்பர்ட் கமிட்டி பார்த்திங்கன்னா விடை இறுதி முடிவிற்கு வல்லுநர் குழுவின் முன் வைக்கப்பட்டுள்ளது. பின் வருவனவற்றுள் முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தோடு தொடர்புடைய உண்மை கூற்றுகள் எது? இது ஆகஸ்ட் 2022ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இது தவறு. இத்திட்டமானது ஒவ்வொரு மாணவர்களுக்கும் சமச்சீர் சக்தி, புரோட்டீன், இரும்பு சத்து மற்றும் கால்சியம் கிடைப்பதை உறுதி செய்கிறது. இது சரி. இது காலை உணவு திட்டமானது ஆரம்ப பள்ளி மாணவர்களுக்கு மட்டுமே வழங்கப்படுகிறது. ஆமாம், காலை உணவு திட்டம் ஆரம்ப பள்ளி மாணவர்களுக்கு தான். இப்போ தான் அது கொஞ்சம் கொஞ்சமாக விரிவுபடுத்திட்டு வராங்க. எய்டட் ஸ்கூலுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போகிறாங்க.
அடுத்தது சரியான கூற்றுகளை கண்டறிக. சமூக நீதியானது நீதிமன்றங்கள் மூலம் சட்டத்தின் வழியாக கீழ்கண்டவற்றை அடைய வழிவகை செய்கிறது. பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளை நீக்குகிறது. உழைக்கும் மக்களுக்கு பண்பான வாழ்க்கை தரத்தை வழங்குகிறது. சட்டமியற்றும் அதிகாரத்தை பகிர்ந்து ஒப்படைக்கும் செய்தல். இது தவறு. சமூக நல்லிணக்கத்தின் பிரிவினையின் நலன்களை பாதுகாத்தல். இது சரி. Option D. இது ஒரு எக்ஸ்பர்ட் கமிட்டிக்கு சப்மிட் பண்ணது. John Rawls, Iris Young, Nancy Fraser, Amartya Sen இவங்கெல்லாம் சில வந்து கருத்துக்கள், அவங்களுடைய கருத்துக்களை பொருத்துக்களை கொடுத்துருக்காங்க. இதுவும் எக்ஸ்பர்ட் கமிட்டிக்கு போயிருக்கு. அடுத்தது தற்போது 2024 எந்த மாநிலத்தில் உள்நாட்டு உற்பத்தி விகிதம் அதிக வேகமாக உள்ளது? குஜராத். நம்ம எல்லாம் மேக்ஸிமம் தமிழ்நாடுன்னு போட்டிருப்போம், தவறு. இவற்றில் எது வேளாண் உற்பத்தி திறனை அதிகரிக்கும்? அதிக விளைச்சல் தரக்கூடிய விதைகளை பயன்படுத்துதல், வீரிய உயர் விளைச்சல் தரக்கூடிய நீர்ப்பாசன வசதிகளை பயன்படுத்துதல், இடைத்தரகர்களிடமிருந்து விவசாயிகளை பாதுகாத்தல். இதுவும் வேளாண் உற்பத்தி திறனை அதிகரிக்கிறதுக்கு சம்மந்தம் இல்லை, அதனால் ஆப்ஷன் சி. இது வந்துட்டு அப்ரிவேஷன். இன்கரெக்ட் வந்துட்டு சிஎஸ்ஓ தான் தவறு. Current statistical office. Currently weekly status CWS, CDS currently daily status, என்எஸ்எஸ்ஓனா national sample survey organisation. Option A தான் தவறு, ஒன்று மட்டும். அடுத்தது 2017-18 படி 108 ஆம்புலன்ஸ் சேவைகள் பல்வேறு வகையான மருத்துவ அவசரங்களுக்கு பயன்படுத்தப்படுகின்றன. அவற்றை வரிசைப்படுத்துக. ஃபஸ்ட்டு மகப்பேறு, அடுத்தது சாலை போக்குவரத்து விபத்து, அடுத்து இதயம் தொடர்பான சிகிச்சைகளுக்கு, அடுத்து விஷம் மற்றும் தற்கொலை தொடர்பானது. அந்த ப்ரையாரிட்டி கொடுத்தாவே நமக்கு தெரிஞ்சிடும். சமூக நீதி மற்றும் நல்லிணக்கம் தொடர்பான பின்வரும் நிகழ்வுகளை கால வரிசைப்படுத்துக. ஐக்கிய நாடுகள் சமூக நீதி என்ற வார்த்தையை அதிகாரப்பூர்வமான உரைகளில் பயன்படுத்துகிறது. ஃபஸ்ட்டு வந்துட்டு 2 சர்வதேச தொழிலாளர் அமைப்பின் ஸ்தாபனம் ILO. அடுத்தது போப் பயஸ் 11இன் கலைக்களஞ்சியமானது குவாட்ரோமெசியாவின் அண்ணாவின் வெளியீடு. அடுத்தது ஐக்கிய நாடுகள் சமூக நீதி என்ற வார்த்தையை அதிகாரப்பூர்வமாக உரைகளில் பயன்படுத்துகிறது. சமூக முன்னேற்றம் மற்றும் வளர்ச்சி குறித்த பிரகடனத்தை ஏற்றுக்கொள்வது. Option A. அவ்வளோதாங்க, 21 கொஷின்ஸ் இதோட முடிஞ்சுது. Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.